நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இணையத்தில் வெளிவரும் ஒவ்வொரு விஷயங்களும் ட்ரெண்டிங்காக ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு விஷயமும் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க, இணையத்தில் வெளிவரும் வீடியோக்களும் கமெண்ட்ஸுகளும் அதற்கு ஏற்ற மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி நேத்திக்கு இணையத்தில் வெளிவந்த வீடியோ நெஞ்சையே ரணமாக்கி வந்திருக்கு. அப்படி என்ன தான் இந்த வீடியோவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உச்சி வெயிலில் ஒரு வயசான குழந்தைய ஒரு பக்க தோளில் சுமந்துக்கிட்டு ஒரு கையில் சைக்கிள் ரிக்ஷாவை ஓட்டிக்கிட்டு போகிறாரு. இதை பார்க்கும்போது நம்மளுடைய கண்களையே கலங்கடிக்குது இல்லைங்களா? இது ட்விட்டரில் வெளிவந்த வீடியோ, மத்திய பிரதேச மாநிலத்தில் எடுக்கப்பட்டதுன்னு தெளிவாக தெரியுது. வீடியோவில் வலம் வரும் நபர் தான் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. இந்த வீடியோவை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக முதல்ல உங்களுக்கு வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பீகாரை சேர்ந்தவர் தான் ராஜேஷ். இவர் சியோனி மாவட்டத்தில் உள்ள ஹன்ஹர்கான் கிராமத்தை சேர்ந்த ஒரு இளம்பெண்ணை காதலிச்சுக்கிட்டு வந்தார். கொஞ்ச நாள்லேயே காதலிச்ச இளம்பெண்ணையே திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. யாருமே தான் காதலிச்ச பொண்ணை திருமணம் செஞ்சால் இந்த உலகத்தில் அவனை விட ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ராஜேஷுக்கும் நடந்தது. ராஜேஷும் அந்த இளம்பெண்ணும் தன்னுடைய வாழ்க்கையை சாலையோர குடிசையில் வாழவும் ஆரம்பித்தாங்க. அந்த ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அதற்கு ஈடாக அந்த கணவன் மனைவிக்கு கொஞ்ச நாள்லேயே ரெண்டு குழந்தைகளும் பிறந்தாங்க. ராஜேஷுக்கு சந்தோஷத்தின் உச்சத்திற்கே போயிட்டாரு. குடும்பத்திற்கு ஏற்ற வருமானம், அன்பான மனைவி, இதற்கு பரிசா ரெண்டு குழந்தைகள். வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது அவர் வாழ்க்கையில் சந்தோஷத்தை தடுக்கிற மாதிரி ஒரு இடியும் வந்து விழுந்தது. அது என்னன்னா, ராஜேஷ் மனைவிக்கும் வேறு ஒரு ஆணுக்கும் தொடர்பு இருந்திருக்கு. இதை தெரியாத ராஜேஷ் தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. நாளடைவில் ராஜேஷ் மனைவி தனக்கு ஒரு கை குழந்தை இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் தன்னுடைய கள்ளக்காதலனோட ஓடியும் போயிட்டாங்க. ராஜேஷ் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது தன்னோட ஒரு குழந்தையும் தூங்கியும் இன்னொரு ஒரு வயசான குழந்தையும் அழுதுகிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்த ராஜேஷுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு வயசு குழந்தைய மட்டும் தூக்கி விளையாட்டை காமிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. நேரம் ஆக ஆக தன்னுடைய மனைவி வரவே இல்லை. அப்போ தான் ராஜேஷுக்கு புரிய தொடங்கியது, தன்னோட மனைவிக்கு வேறு ஒரு ஆணுக்கும் தொடர்பு இருந்ததாகவும் இதனால் கை குழந்தையும் என்னையும் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதும் தெரியவும் ஆரம்பிச்சது. இதனால் தன்னோட குழந்தைய நினச்சி ரொம்ப கண் கலங்கி பித்து பிடிச்சது போல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தார் ராஜேஷ். இதனால் மனைவி மேலே கோபம் வந்தாலும் நம்மளை விட்டுட்டு போன மனைவியை தேடவும் ஆரம்பிக்கலை. ஏன்னா தன்னோட குழந்தையை விட்டுட்டு போனதுனால வெறுப்புணர்வு ஏற்பட்டுச்சு ராஜேஷுக்கு. மனைவியை தேடுவது தேவையில்லாத விஷயமாகவே இருந்தது ராஜேஷுக்கு. அந்த முயற்சியில் கூட அவர் ஈடுபடவே இல்லை. ராஜேஷ் தன்னுடைய குழந்தைகளை பராமரிப்பதற்கு யாருமே தன்னோட இல்லாமல் நிருகதியாக நின்னார். ராஜேஷுக்கு எப்படியாவது தனது ரெண்டு குழந்தைகளையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் மட்டும் ராஜேஷுக்கு மனசில் வந்துருச்சு. அவருடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு மத்திய பிரதேச மாநிலத்திற்கும் வந்துட்டார். பிறகுதான் ராஜேஷ் தனக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு வந்தார். ஆனால் அதில் போதிய வருமானம் கிடைக்காமல் ரெண்டு குழந்தைகளையும் காப்பாற்ற முடியாமல் ரொம்பமா கஷ்டப்பட்டும் வந்தார். பிறகுதான் சைக்கிள் ரிக்ஷா ஓட்டணுங்கிறது முடிவும் செஞ்சார் ராஜேஷ். ஆனால் தன்னோட குழந்தைகளை பார்க்க யாருமே இல்லை. அப்போ தான் அவருக்கு நினைவுக்கும் வந்தது. இருந்தாலும் தான் குழந்தைகளின் வாழ்வாதாரம், எதிர்கால தேவைகளை நிவர்த்தி செய்யணும்னு தன்னுடைய ஒரு வயசான குழந்தைய தோளில் சுமக்க ஆரம்பித்தார் ராஜேஷ். தன்னோட ஒரு வயசான குழந்தைய தோளில் சுமந்துக்கிட்டு சைக்கிள் ரிக்ஷா ஓட்டி மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள ஜபல்பூரில் வளமும் வந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு கையில் குழந்தையும் மற்றொரு கையில் சைக்கிள் ரிக்ஷா பேலன்ஸையும் பண்ணி ஓட்டி வரும்போது நம்ம நெஞ்சியே ரணமாக்குற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அது மட்டும் இல்லைங்க, அந்த குழந்தை மேலே ஒட்டு துணி கூட இல்லாமல் வேவாத வெயில தோளில் சுமந்துக்கிட்டு சைக்கிள் ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு வராரு அந்த ராஜேஷ். இதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? இதை ஒரு இணையவாசி ஒருவர் தனது ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். இதை பார்த்த நெட்டிசன்களும் இந்த நண்பருக்கு உதவி செய்யணும்னு பார்ப்பதற்கே நெஞ்சியே ரணமாக்கணும்னு சொல்லிக்கிட்டு வராங்க. மற்றொருவர் இணையத்தின் வாயிலாக நிதி திரட்டி அவருக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு வராங்க. உங்களுக்கும் கருத்துக்களை சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.